அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஏப்ரல் பத்தாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஏப்ரல் பத்துல என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய மிகச்சிறந்த ஒரு பிரதமராகவும் மற்றும் இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்தவரும் இந்தியாவின் மிகப்பெரிய உயரிய விருதான பாரத ரத்னா மற்றும் பாகிஸ்தானினுடைய உயரிய விருதான நிஷான் இ பாகிஸ்தான் என்ற விருதை பெற்ற ஒரே இந்தியர் என்ற பெருமைக்குரிய நம்முடைய மொரார்ஜி தேசாய் அவர்களுடைய நினைவு தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் பத்தாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. சுதந்திர இந்தியாவில் காங்கிரஸ் அல்லாத ஒரு இந்திய பிரதமர் என்று சொன்னால் அது மொரார்ஜி தேசாய் அவர்களையே சாரும். இவர் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய நேருடைய ஆட்சி காலத்தில் வந்து இவர் நிதித்துறை அமைச்சராகவும், லால் பகதூர் சாஸ்திரி அவருடைய பிரதமராக இருந்தபோது அவருடைய ஆட்சி காலத்திலும் நிதித்துறை அமைச்சராக இவர் இருந்தார். அதன் பிறகு இந்திரா காந்தி அவர்களுடைய அமைச்சரவையிலும் இவர் நிதித்துறை அமைச்சராக இருந்தார். அதன் பிறகு கருத்து வேறுபாடு காரணமாக இவர் காங்கிரஸிலிருந்து விலகி ஜனதா கட்சி என்ற ஒரு அமைப்பை அப்போது உருவாக்கப்பட்டது. அதில் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை இவர் இந்தியாவினுடைய பிரதமராக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, குஜராத் என்ற இரு மாநிலங்களை உள்ளடக்கிய மும்பை மாகாணத்தினுடைய இவர் முதலமைச்சராக இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல மொழி வாரியாக பல மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. அந்த மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது இது குஜராத், மகாராஷ்டிரா என்று பிரிக்க வேண்டும் என்று போராட்டக்காரர்கள் பல்வித குரல்களை எழுப்பினார்கள்ங்க. அப்ப அந்த போராட்டக்காரர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தியவர் மொரார்ஜி தேசாய் அவர்கள். அப்போ அந்த கலவரத்துல வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் வந்து உயிரிழந்தார்கள்ங்க. அந்த மிகப்பெரிய இந்த போராட்டத்தின் விளைவாகத்தான் அப்போது மொழி மாறியாக பிரிக்கப்பட்ட போது குஜராத் தனி மாநிலமாகவும் மகாராஷ்டிரா தனி மாநிலமாகவும் அப்போது உருவாக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி இந்தியாவினுடைய மிகச்சிறந்த ஒரு பிரதமராகவும் அது மட்டுமல்லாமல் மாநில முதலமைச்சராகவும் இருந்த மொரார்ஜி தேசாய் அவர்களுடைய நினைவு தினம் இந்த ஏப்ரல் பத்தாம் நாளுங்க. அதன் பிறகு இந்த ஏப்ரல் பத்துல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உடன்பிறப்புகள் தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. உலக உடன்பிறப்புகள் தினம், அதாவது உடன் பிறந்தவர்களுடைய அவர்களை அங்கீகரிக்கும் வகையில் இன்று நாம் நிறைய அன்னையர் தினம், அதே மாதிரி வந்து நட்புக்கு தினம் என்று, மகளிர் தினம் என்று பல தினங்களை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் உடன்பிறப்புக்கான தினம் வந்து இன்றளவும் வந்து இந்தியா, அமெரிக்கா போன்ற பல நாடுகளில் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனால் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை வந்து இன்னும் பெறாத நிலையிலேயே இந்த தினம் இருக்கிறதுங்க. அதாவது தன்னுடன் உடன் பிறந்தவர்கள் வந்து மிகச்சிறந்த வகையில் அவர்களை அங்கீகரிக்கும் வகையில் இந்த உடன் பிறந்த தினம் அப்படின்னு சொல்லும்போது இது மிகச்சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. இந்த உடன்பிறப்புகள் தினம் அப்படின்னு சொல்லும்போது சகோதரிகளாக இருக்கட்டும் சகோதரர்களாக இருக்கட்டும் அவர்களை நாம் போற்றி மகிழ்ந்து உறவாடி மகிழ்வதற்காக இந்த தினம் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. இதை முதன் முதலாக வந்து அமெரிக்கர்கள் தான் இதற்கான தினத்துக்கான குரல் வந்து முதல்ல எழுப்புனாங்க. அதன் பிறகு இந்தியா போன்ற பல மாகாணங்கள்ல பல ஆளுநர்கள் வந்து இதை ஏற்றுக்கொண்டு ஏப்ரல் பத்தாம் நாள் உடன் பிறந்தவர்களுக்கான தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.